السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி என்று உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு கடைசி வரைக்கும் அவரை நின்றும் குனிந்தும் சஜா செய்யக்கூடிய பேராற்றலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தல்வாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கிவிட ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிலை நிறைய பலன்களை தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் கொண்டு குடும்பம் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தல்வானாக. அருமையான மோமின்களை, நேற்றைய தினத்தில் பாங்கினுடைய சிறப்பை பார்த்தோம். இன்றைக்கு பாங்கு சொன்னால் மூமின்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இதா சமயத்துமுன் நிதா ஃபக்கூலு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பாங்கின் சப்தத்தை கேட்கிறார்களோ ஃபக்கூலு மா யகூலுல் முஅத்தின், மோதினார் பாங்கு சொல்லக்கூடியவர் எப்படி சொன்னாரோ அதை திருப்பி சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ மோதினார் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொன்னால் நாமளும் நினைச்சோம் திருப்பி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லணும். திருப்பி அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவார், அதை நாம் திருப்பி சொல்ல வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுது அந்த கலிமாவை நாம் திருப்பி சொல்ல வேண்டும். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுது அதே போன்று அந்த கலிமாவை திரும்ப சொல்ல வேண்டும். ஹையால சலா ஹையாலல் ஃபலா என்று சொல்லுகிற பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்கிற கலிமாவை திரும்ப சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகிற பொழுது அதே வார்த்தையை திரும்பி சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுது நாமும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை திரும்ப சொல்ல வேண்டும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை சொல்ல சொல்லியிருக்கிறார். இந்த பாங்கு சொல்லுகிற பொழுது நாம் அதை கேட்டும் கேட்காமலும் பதில் கொடுத்தும் கொடுக்காமலும் இருக்கக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு வலியுறுத்துகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மேன்மை மேன்ம மேன்மக்கள் சொல்லுகிறார்கள், யார் பாங்கு சொல்லுகிற பொழுது அதை காது கொடுத்து கேட்டு பதில் கொடுக்காமல் தன்னுடைய உலக ஆதாயத்தை தேடிக் கொண்டிருக்கிறார்களோ, பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா வராமல் மரணிப்பார் என்று மேன்மக்கள் சொல்லித்தராங்க. அப்ப நம்ம பாங்குக்கு சரியான முறை பதில் சொன்னோம் அப்படின்னா மௌத்தா போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா நம் நாவில் வருவதற்கு இலகாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லி மரணிக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ பாங்கு சொல்லி நாம் கேட்டு அதற்கு உரித்த பதில் கொடுக்கவில்லை என்று சொன்னால், மரியாதை செலுத்தவில்லை என்று சொன்னால், மரணிக்கிற பொழுது கலிமா நாவில் வருவதற்கு தடுமாற்றம் ஏற்படும் என்றால் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத கவனிக்கணும். அது மட்டும் அல்ல அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்லுகிற பொழுது குர்ஆனை ஓதினாலும் கூட உங்கள் குர்ஆனை நிறுத்தி விடுங்கள் என்று சொன்னார். ஏன் என்று சொன்னால் பாங்குக்கு பதில் கொடுப்பது அந்த அளவுக்கு அவசியம். குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வேதம், இறைவனுடைய பேச்சு என்று இருந்தாலும் கூட அல்லாஹ்விற்கு அல்லாஹ்விற்காக தொழுகைக்கு அழைக்குகிற பொழுது அது முஅத்தின் அழைத்தாலும் அது இறைவன் அழைக்கிறான். எனவே நீங்கள் குர்ஆனை ஓதி கொண்டிருந்தாலும் கூட அதை மூடிவிட்டு பாங்கின் சப்தத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னொரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது பிலால் ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொல்லிவிட்டு வந்த வந்து விட்டார்கள். பாங்கு சொல்லி முடிச்சு ரசூலுல்லாஹ் வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் வரவில்லை, கண்ணை இருந்து விட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கிட்ட வந்து சொன்னாங்க, அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது என்று சொல்லி ரசூலுல்லாஹை எழுப்பாம எழுப்பதற்கான ஒரு ஜாடையான வார்த்தையை சொல்லுகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹை எழுப்பி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், பாங்கு சொல்லி ரொம்ப நேரம் ஆயிருச்சு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டை தேடி வந்து விட்டார்கள். வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டு அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது என்று சொல்கிறார்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வார்த்தை அழகான வார்த்தையாக இருக்கிறதே, நல்ல சொற்றொடராக இருக்கிறதே என்று சொல்லிவிட்டு பிலாலை அழைத்து சொன்னார்கள், பிலால், இனிமேலிருந்து பாங்கை சொல்லுகிற பொழுது ஹையாலல் ஃபலா என்ற வார்த்தைக்கு பிறகு அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லி மக்களை அழையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு பாங்கில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் திருப்பி சொல்ல வேண்டும். ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா என்கிற பொழுது லா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போ ஃபஜ்ர் தொழுகையில அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று வருகிற பொழுது சதக்த வ பரர்த்த வ பி ஹக்கி நதக்த, சதக்த வ பரர்த்த வ பி ஹக்கி நதக்த என்கிற வார்த்தையை சொல்ல வேண்டும் என்பதையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுபோன்று பாங்கை இப்படி சொன்னோம் என்று சொன்னால் காமத்தை கொஞ்சம் வேகமாக சொல்ல வேண்டும். பாங்கை நிறுத்தி நிதானமாக நீட்டி உரத்த குரலில் சொல்ல வேண்டும். காமத்தை கொஞ்சம் வேகமாக சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுகிற பொழுது ஹையால சலா ஹையாலல் ஃபலா என்கிற வார்த்தைக்கு பிறகு கத காமத்தி சலா கத காமத்தி சலா என்று சொல்கிற பொழுது அக்காமஹல்லாஹு வ அதாமஹா அக்காமஹல்லாஹு வ அதாமஹா என்று சொல்ல வேண்டும் என்றும் நமக்கு பணிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பாங்கை கேட்டால் அதை திருப்பி சொல்ல வேண்டும். சில இடங்களில் கற்றுக் கொடுக்கப்பட்ட கலிமாக்களை சொல்ல வேண்டும். பாங்கு சொல்லி முடித்த பிறகு நாம் இரண்டாம் கலிமாவோடு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவோடு அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி சய்யிதுனா முஹம்மதினில் வஸீலத வல் ஃபதீலத வத் தரஜத ரஃபீஅத ஆலியத ஷரீஃபா வபாஸஹு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு வர்சுக்னா ஷஃபாஅத்தஹு வஅவ்ரித்னா ஹவ்லஹு யௌமல் கியாமதி இன்னக லா துக்லிஃபுல் மீஆத் என்று சொல்லி ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கி சய்யிதுனா முஹம்மதின் வாலிஹி வாஸ்ஹாபிஹி அஜ்மாயின் என்று பெருமானார் மீது ஸலவாத்தையும் சொல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கற்றுத் தருகிறார்கள். வேறொரு ஹதீஸில் இந்த துவாக்களோடு சேர்ந்து ரதீனா பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனம் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வரசூலா என்கிற கலிமாவும் சேர்த்து சொல்ல வேண்டுமாய் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. இந்த துவாவுடைய சுருக்கம் என்னோடு சொன்னால், எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசீலா என்கிற அந்த ஆயுதத்தை நீ அவர்களுக்கு கொடுப்பாயாக, அவர்களை மக்காமுல் மஹ்மூத் என்கிற புகழுக்குரிய இடத்தில் வைத்து நீ அழகு பார்ப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில் கிடைக்க வேண்டிய அந்த மிகப்பெரிய அந்தஸ்துகளை ரப்பே என் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாயாக என்கிற அர்த்தத்தை கொண்ட இந்த துவாவை ஓத வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யார் பாங்கு சொல்லி அதை கேட்டு அதற்கு பதில் கொடுத்து இந்த துவாவை ஓதுகிறார்களோ நாளை மறுமையில் அவர் அவர்கள் அவர்களுக்கு என்னுடைய ரெக்கமெண்ட் ஷஃபாத் கட்டாயம் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, பாங்கில் இவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பாங்கின் சப்தத்தை கேட்டால் சைத்தான் முப்பத்தாறு கிலோமீட்டர் தலை கால் பிதறிக்க விரண்டோடுகிறான் என்று சொன்னால் சைத்தானை விரட்டக்கூடிய ஆயுதம் இந்த பாங்குக்கு இருக்கிறது. எனவேதான் வீடுகளுக்கு புதிதாக குடி போகக்கூடியவர்கள் பாங்கை சொல்லிவிட்டு உள்ளே செல்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? சைத்தான் குடியிருந்தான் என்று சொன்னால் சைத்தான் அதை விட்டு விரண்டோடுகிறான் என்பதால் புதிதாக குடியேறக்கூடிய மக்கள் பாங்கை சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அருமையான மக்களே, பாங்கை சொல்லுகிற பொழுது கவனக்குறைவாக இருந்து விடாமல், பேசிக்கொண்டும் கேலியிலும் கிண்டலும் ஈடுபட்டு விடாமல், அந்த பாங்கு முஅத்தின் சொன்னாலும் கூட அது இறை அழைப்பாக ஏற்று அந்த அழைப்பிற்கு நாம் பதில் சொல்வதுதான் சாலச் சிறந்தது. பதில் சொல்லி முடித்த பிறகு இந்த துவாவை ஓதினோம் என்று சொன்னால் யாரெல்லாம் ஓதினார்களோ அவர்களுக்கு மறுமையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஷஃபாத் செய்து ரெக்கமெண்ட் செய்து நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பொன்மொழி இருக்க நாம் அதை கண்ணும் காணாமல் இருந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பாங்கை கேட்டு அதற்குரிய மரியாதை கொடுத்து பதில் கொடுக்கக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.